பயணம் ரொம்ப எளிதாக ஆரம்பிச்ச ஒரு பயணமே கிடையாது. எல்லா நூக் அண்ட் கார்னர் ஆஃப் சினிமாவும் ட்ரை பண்ணி இன்னைக்கு யூடியூபரா, அதுவும் ஃபேமஸ் யூடியூபரா, கத்தார் போனா கூட அந்த ஏர்போர்ட்ல ரெக்கக்னைஸ் பண்ற அளவுக்கு எங்களுடைய வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Very very happy and proud welcoming the pride of a city Nandha and நம்மளுடைய Pooja அவர்கள் on the dais with us. Ladies and gentlemen, let's hear it up for them. மியூசிக்கே பயங்கரமா இருக்கேப்பா.
ஏங்க, this is too much. எப்பவுமே நாலஞ்சு போட்டோக்கு அப்புறம் தான் நல்ல போட்டோ வரும். இப்போ முதல்ல இந்த அப்ப நான் சொல்றது உனக்கு கேட்கல.
டாம் அண்ட் ஜெரியா தானே இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பயங்கர ஸ்வீட்டும் கூட அவங்க. என்னன்னா நம்மளுடைய Pooja வந்து பயங்கர நாட்டியா, கிரேசியா, அட்ராஷியஸா அந்த வீடியோல இருந்தாலும் இந்த நேரத்துல அவங்கள வந்து இந்த மேடையில பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ ப்ரௌடான moment to both of you, நந்தாவுக்கும் சரி. I think you should definitely talk to all of them out here. So influencers அப்படின்னு சொன்னா இன்னைக்கு the most wanted people in the town அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பயணமும் அப்படிதான் ஆரம்பிச்சது. இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சராகவும் கலக்கிட்டு இருக்கீங்க. So we would like to hear few words from you. எங்க நீங்க ரெண்டு மைக்கை கொடுக்கணும், அப்பதான் நாங்க பேசுவோம் அப்படின்றாங்க. இன்னொரு மைக் கொடுத்துருங்க. எஸ், அதை எடுத்துக்கோங்க, அந்த மைக் செக் பண்ணிக்கலாம்.
Hello hello hello, hi. எனக்கு இந்த ரொம்ப நாளாக நான் வந்து டெலிவிஷன்லாம் பார்க்குறப்ப டிவி ப்ரோக்ராம், சன் டிவி இதுலலாம் பார்ப்பேன். ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறப்ப ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைஃப்பில் சொல்லணும்னு ஒரு ஆசை, சொல்லணும்னு இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும். Hello Dubai. ரொம்ப நாள் கனவு. This is first time Dubai for me. And Pooja, please.
Hello everybody. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Super. I'm very happy to see you all here and thank you so much. எங்க ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. பிஃபோர் we start, இந்த ஈவெண்ட் சூப்பராக நடத்திட்டு இருக்கிற கல்யாணி மேம்க்கும் நம்ம ஸ்பான்சர்ஸ்க்கும் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லாருக்குமே நம்ம ஒரு 3 சியர்ஸ் பண்ணலாமா ப்ளீஸ் எனக்காக? Okay, let's do this. Hip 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 hip. Cool guys, yeah, thank you.
Okay.
Yes, இல்ல ரீஜனல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவார்ட்ஸ்னு ஒன்று நடத்துறோம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க வந்தேன். அதை சொல்லிட்டு அப்படியே உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும். So
Yeah, influencer ஆகும். நாங்கள் இப்போ யூடியூப்பில் இப்போ தான் பூமாக இதை I think ஒரு 1 மந்த் சம்திங் ஆகுது. ஸோ இப்போ தான் எங்களுக்கு கெரியர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆகணும்னு நாங்களே புஷ் பண்ணிருக்கோம். உங்களெல்லாம் பார்க்குறது எங்களுக்கு ஒரு செம motivation. I'm happy being here with you guys.
Right, Pooja.
இன்ஃப்ளூயன்சர்ஸோட கன்சிஸ்டன்ட் ஒர்க் எஃபர்ட்ஸ் எல்லாம் பார்த்து, ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் நாங்கள் லேர்னிங் ஸ்டேஜ் தான் இருக்கோம். உங்களோட எஃபர்ட்ஸ் அண்ட் உங்களோட ஒர்க் எல்லாம் பார்த்து we were really surprised. I'm very happy to see you all here today.
Right. So நான் இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னேன், சினிமாவில் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அதில் வந்து பேக்கை தூக்கிட்டு சென்னைக்கு வந்தீங்க, வந்து எல்லாமே ட்ரை பண்ணீங்க, எதுவுமே நடக்கலை. சரி நொந்து போய் சரி இப்போதைக்கு டைமிங் யூடியூப் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு தனி ஃபேன் பேஸை உருவாக்கியிருக்கீங்க. இந்த வளர்ச்சி, எவ்வளோ ஃபேன்ஸ், இதை பார்க்கும்போது எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கு?
சினிமாவோட கனவு இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இந்த யூடியூப் இது எல்லாமே வந்து இன்னமும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குன்னு தெரியுது, தோணுது. இந்த வளர்ச்சி வந்து ஒரு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஒரு கிக் ஸ்டார்ட், ஃபஸ்ட் கியராக எடுத்துக்கிறது வந்து ஹெல்த்தி அண்ட் அது பிளெஸிங்காக நான் எடுத்துக்கிறேன். Thank you.
Beautiful, beautiful. உங்களுக்கு
கேட்டுட்டு போயிட்டாங்க.
Actually, I'm very happy with what I have today and everything. எனக்கு ஒரு விஷன் இருந்து I'm very happy that I've reached there today. I'm grateful for whatever I have today. Thank you.
சரி, எனக்கு தெரிஞ்சு எனக்கு இருக்க டவுட்டு தான் அவங்களுக்கும் இருக்கும். இவங்க வீடியோல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, இப்படி அமைதியா சாந்தமா இருக்காங்களே, இது ஒரு மாதிரி வியர்டா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க, கரெக்டா? அப்ப அவங்க வீடியோல பண்ணக்கூடிய
Actually, நான் வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பைத்தியம், பட் நேரில் வந்து அவ்வளோ லூஸ் இல்லைங்க. லைட்டாக லூஸு, பட் ரொம்ப லூஸ் இல்லை, தான் உண்மை.
உங்க ஆனஸ்டியை நான் ரொம்ப பாராட்டுறேன் பூஜா.
Thank you Mani.
அந்த வீடியோல பார்த்த அந்த ஸ்கெட்சு கண்டென்ட்லாம் பார்த்து நேர்ல பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டிருப்பாங்க. சரி, அதுக்கு நீங்க ட்ரெய்லர் ஏதாவது இப்ப விடுவீங்களா அப்படின்னு கேட்கலான்னு ஆசைப்பட்டேன்.
வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி சின்ஸ் நாம் நிறையா ஆடியன்ஸோட என்கேஜ் பண்ண போகிறோன்றதுனால ஒரு சின்ன கேம் ஆக்டிவிட்டியோட ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கோம்.
ஓகே ஜி, ஆரம்பிச்சிடலாமா?
ஸோ ஒரு எனர்ஜி லெவல் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஏற்றலாமேன்னு சொல்லி ஒரு சின்ன கேம் மட்டும் கண்டக்ட் பண்ணிடுவோம். சின்ஸ் இங்கே 3 ரோவாக இருக்குன்றதுனால will split. அந்த டீம் வந்து டீம் பிரியாணி. பிரியாணி டீம் எப்போல்லாம் பிரியாணின்னு வேர்டு கேட்குதோ அப்போல்லாம் ஆ அப்படின்னு கத்தணும்.
எப்படி சொல்லுங்க,
ஜஸ்ட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோமா? பிரியாணி என்னங்க?
கத்தி சொல்லுங்க. இப்பதான் ஈவெண்ட்டே ஆரம்பிச்சிருக்கோம், கத்தி சொல்லுங்க.
ஆ பிரியாணி, ஆ பிரியாணி. ஆ நம்ம டீம் பேர் ஃப்ரைட் ரைஸ். ஃப்ரைட் ரைஸ்ன்னு வரப்பெல்லாம் ஊ பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ்.
சூப்பர்.
நம்ம டீம் நூடுல்ஸ். நூடுல்ஸ் வரப்பெல்லாம் ஈ biryani, fried rice, noodles. Okay, இப்போ ரெடி. இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். அதில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து சரி ஓகே, இன்றைக்கி ஆக்சுவலாக நான் வந்து துபாய்க்கு புதுசாக வந்ததுனால சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டில் போய் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படி ஒழுங்காக கேட்கலான்னு நினைக்கிறேன். பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கடைக்கு போகிறேன். அங்கே ஒருத்தர் பார்த்தா பிரியாணி இல்லைடா தம்பி, ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்கு. ஃப்ரைட் ரைஸ் எனக்கு வேணாம்னா நூடுல்ஸ் இருக்கான்னு திடீர்னு தோணுச்சான்னு பார்த்தா அவர் நூடுல்ஸ் வந்து ஷெஸ்வான் நூடுல்ஸ் தான் இருக்கு, நீ பேசாம ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருன்றார். ஃப்ரைட் ரைஸ் வேணாம், பிரியாணி வேணாம், நூடுல்ஸ் வேணாம், எதை எடுக்கிறதுன்னு தெரியாம பூஜா கிட்ட கேட்டேன்.
ஆனால் Pooja,
ஆமாங்க, அன்னைக்கு இந்த மாதிரி தான் ஒரு நாளைக்கு நான் ஒரு கடைக்கு போய் பிரியாணி சாப்பிடலான்னு பார்த்தா அவன் என்ன சொன்னான், அங்கே வந்துட்டு நூடுல்ஸ் மட்டும் தான் இருக்குன்னு சொன்னான். ஆனால் எனக்கு நூடுல்ஸ் பிடிக்குமா இல்லை, எனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும், ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும், ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும், ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும், ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் என்ன சொன்னான், இல்லை இல்லை பிரியாணி தான் சாப்பிட முடியும், பிரியாணி தான் முடியும், பிரியாணி முடியும் அவன் என்ன சொன்னான். ஏங்க கத்துங்க ப்ளீஸுங்க, இல்லைன்னா மக்கள் ஆயிடுங்க, ப்ளீஸ் பிரியாணி தான் தர முடியும் அவன் சொன்னான். ஆனால் பிரியாணி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு என்ன விஷயம் தோணுச்சுன்னா, என் தம்பி வந்து எப்போ பார்த்தாலும் நூடுல்ஸ் தான் சாப்பிடுவான். ஆனால் நூடுல்ஸ் பண்ணால் அவனுக்கு என்ன பேர் வந்துச்சுன்னா நூடுல்ஸ் மண்டை, நூடுல்ஸ் மண்டை, நூடுல்ஸ் மண்டை, நூடுல்ஸ் மண்டை. கத்துங்க கத்துங்க, சவுண்டு கம்மிங்க, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கத்துங்களேன். எஸ், நூடுல்ஸ் மண்டை, நூடுல்ஸ் மண்டை சொல்லி சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து பிரியாணி சமைப்பாங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக நல்லா இருக்காது. என்ன சமைப்பாங்க? பிரியாணி சமைப்பாங்க. என்ன சமைப்பாங்க? பிரியாணி சமைப்பாங்க, பிரியாணி சமைப்பாங்க, பிரியாணி சமைப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கத்துங்களேன் ப்ளீஸ். ஓகே ஃபைன், அங்கே இருந்தேன். ஆல்ரைட், ஸோ ஆனால் பிரியாணி சமைச்சிட்டு இருக்கும்போது கூட எனக்கு என்ன விஷயம்னா வந்து இல்லை எனக்கு செட் ஆகல அப்படி தோணுச்சுன்னா கூட நான் வந்து நூடுல்ஸ் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் என்ன மேட்டரா தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்பவும் வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் பிடிக்கும். ஆனாலும் எப்படி அது வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும்,
ஓகே ஓகே, ஆக்சுவலாக ஆ ஈ போய் முடியல, எல்லாருமே சேர்ந்து பொதுவாக ஊ அப்படின்னு வந்துட்டோம். Thank you thank you thank you thank you. Just ஒரு வார்ம் அப்காக. ஸோ நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடலாம்.
Requesting all the presenters to kindly present the award.